இன்று ஒரு தகவல். உலகின் அதிவேக ரயில். உலகில் பல நாடுகளும் மணிக்கு நூறு கிலோமீட்டர் தொலைவை மட்டுமே எட்டும் ரயில்களை ஓடிக்கொண்டிருக்கும் போது அதிவேக ரயில்களை சீனா அறிமுகம் செய்து வருகிறது. சீனா தற்போது அறிமுகம் செய்துள்ள அதிவேக ரயிலின் பெயர் சிஆர் ஃபோர் ஃபைவ் ஜீரோ. இந்த ரயில் மணிக்கு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் திறன் கொண்டதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மக்களின் பயண நேரத்தை மிச்சப்படுத்தும் நோக்கில் அறுநூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணிக்கும் மக்களை ஈர்க்கும் வகையில் சிஆர் ஃபோர் ஃபைவ் ஜீரோ அமைந்துள்ளது என தகவல் தெரிவிக்கின்றன. நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்போது கூட அலுங்காமல் குலுங்காமல் சொகுசு காரில் பயணிக்கும் அனுபவத்தை தரும் வகையில் இதன் பெட்டிகள் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. அவசர சூழலில் இந்த ரயிலை நிறுத்த அதற்கு ஏற்றவாறு பிரேக்குகள் பயன்படுத்தப்பட்டு உள்ளன. நிரந்தர காந்த இழுவை மோட்டார்கள் பயன்படுத்தும் வசதிகள், கேபிள்கள், வெளிப்புற சத்தம் குறைப்பு மற்றும் கார்பன் ஃபைபர் போன்ற தொழில்நுட்பங்களை கொண்டு சிஆர் ஃபோர் ஃபைவ் ஜீரோ ரயில் உருவாக்கப்பட்டு இருப்பதாக கூறுகிறார்கள். எதிர்கால அதிவேக சொகுசு ரயில் வடிவமைப்புக்காக முன்னோடி என இதனை கூறுகிறார்கள். இதுபோன்ற பல அதிவேக ரயில்களை ஒவ்வொரு நாடுகளுமே அறிமுகம் செய்து கொண்டு வருகிறது. இப்போது சீனா இதில் முன்னணியில் இருக்கிறது. மேலும் இன்னொரு தகவலில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.